அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கு மேலான உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், ஹாஜிகள், உம்மார்கள், தாயிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய பார்வையில் மார்க்கம் என்றால் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஆலி இம்ரான்ல ஒரு வசனத்தில் அறிவிப்பான். இன்ன தீன், தீன் என்றாலே மார்க்கம் என்றாலே அது இஸ்லாமாக இருக்கிறது என்று அல்லாஹ்விடத்தில் தெளிவாக அல்லாஹு தஆலா தன்னுடைய ஆதாரத்தை பதிவு செய்வார். இஸ்லாமும் ஈமானும் என்ன என்று பார்க்கும் பொழுது இதற்கு மறுபெயர் வைக்கலாம் என்றால் நீதி என்று வைக்கலாம். அரபியில அத்ல் என்று சொல்வார்கள், உருதுல இன்சாப் என்று சொல்வார்கள். அத்ல் என்றால் இஸ்லாம், இன்சாப் என்றால் இஸ்லாம், நீதி நேர்மை என்றால் அது இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய முடிவு. நீதி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று கொஞ்சம் அலசி ஆராய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்படுகின்றோம். ஏன் என்றால் நீதிமன்றங்களிலேயே நீதி இல்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மையாக இருக்கிறது.
ஆனால் நபி அவர்கள் நீதியை எங்கிருந்து ஆரம்பித்தார்கள் தெரியுமா? தன்னுடைய வீட்டிலிருந்தே ஆரம்பம் செய்ய சொன்னார்கள். நம்ம எதை எடுத்தாலும் வெளியே தான் பார்ப்போம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையை பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை குப்பையா தெரியாது. ஆனா நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? ஈமானாக இருந்தாலும் இஸ்லாமாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளில் தொழுகையாக இருந்தாலும் வீட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். அங்கு அஷீரத்தக்கல் அக்ரபீன், முதல்ல உங்களுடைய இரத்த உறவுகளுக்கு நீங்க மார்க்கத்தை சொல்லிக் கொடுங்கன்னு அல்லாஹ் தாலா நபி அவர்கள் கட்டளையிடுறான். நிறைய பேர் வெளியே உறவு சொல்லிட்டே இருப்போம். உறவு வந்துருங்க, உம்ராக்கு வந்துருங்க, உம்ராக்கு வந்துருங்கன்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைச்சிடும், ஏதோ ஒரு சர்வீஸ்ல இருக்காரு உங்களுக்கு. இன்னொருத்தர் பதில், ஒரு சர்வீஸ் இல்லைங்க, பல சர்வீஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு, நல்ல வருமானம் உங்களுக்கு. நவுதுபில்லா. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபத்தகுல்லாஹ், பயந்து கொள்ளுங்கள், ஃபஅதிலூ அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகள் மத்தியில நீதியாக நடங்கள். நம்ம பிள்ளைக்கு வேற நீதி, இன்னொருத்தன் பிள்ளைக்கு வேற நீதி. எனவே அல்லாஹ்வின் பெரியோர்களே, சூழலே, முழு வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, முழுக்க எந்த நபிமார்களுடைய வரலாறுன்னு எடுத்துக்கோங்க, இபாதத்துல வேறுபாடுகள் இருக்கும், வித்தியாசம் இருக்கும், இருக்குதா இல்லையா? முந்தைய உம்மத்திற்கு 5 வேளை தொழுகை பருது இல்லை, உண்மைதானே? ஆனா இதுல வித்தியாசம் இருக்குதா? நீதியில வித்தியாசம் இருக்கிறதா? இல்ல. நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி ரசூல், அவருக்கு 2 மகன்கள். சில வீட்டுல 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. சில பேர் வாப்பா அம்மா பேச்ச கேட்பாங்க, ஒருத்தர் வெளிப்படையே கேட்க மாட்டார். பாத்துருக்கீங்களா? ஏ டாட், அவரு பெருசு, இதெல்லாம் அந்த கேட்டகரியில வந்துடும். ஆனா உண்மையிலேயே அந்த பெருசுன்னு சொல்றான் பாருங்க, அவன் வாப்பாவுக்காக உயிர் கொடுத்துருவான். வாப்பா வாப்பான்னு போறான் பாருங்க, கழுத்த இல்லை, உயிரை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் சுரண்டிடுவான். நான் பொதுவா சொல்றேங்க, மாற்றமான உதாரணம் தான் விட்டுருக்கேன்.
இப்ப நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு எத்தனை பிள்ளைகள்? 2 பிள்ளைகள். அதுல ஒருத்தர் எப்பவுமே ரசூலுல்லாவோட இருப்பாங்க. நோமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பவுமே அவங்க அத்தா அம்மா பேச்சையும் கேட்பாரு. அவருடைய சகோதரர் அப்படி இல்லை, கொஞ்சம் உங்களை மாதிரி உண்மை சொன்னா உண்மை அந்த மாதிரி. ஆனா அந்த மாதிரி ஆள்கிட்ட பாருங்களேன், அநீதிக்கு வழங்க மாட்டான். நல்லா பாருங்க, அண்ணனுக்கு ஒண்ணு உயிரை கொடுத்துருவான். அந்த உயிரை எடுக்க வந்தோம்னா அந்த அண்ணனை தான் இருப்பான். நிறைய நிகழ்ச்சி சொல்ல முடியும். இப்போ நோமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு அவங்க அப்பா தான் பஷீர். இந்த பையன் ரொம்ப நம்ம மேல பற்றோட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு அழகான குதிரையை வாங்கி, புல்லட்டா அந்த குதிரைனா இங்க புல்லட்டு, நல்ல ஒரு வாகனத்தை வாங்கி எடுத்துட்டு இழுத்துட்டு போறாரு. இந்த குதிரையை இழுத்துட்டு போறாரு. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட. யார் ரசூலல்லாஹ், உங்க கரத்தால என்னுடைய மகனுக்கு என்னுடைய கிஃப்டை கொடுங்க, அனுமதியை கொடுங்க, என்னுடைய அன்பளிப்பை கொடுங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை பார்த்து கேட்கிறாங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க? 2 பசங்க. இவர் எத்தனாவது? முதல் பையனுக்கு குதிரை கொடுக்குறீங்க, ரெண்டாவது பையனுக்கு அவன் பேசுறான், பேசுறது இல்லை, முரட எதிர்த்து பேசுறான், ஒரு வேலைக்கு போக மாட்டான், உருப்பட மாட்டான். அவருக்கு குதிரை வாங்கினீங்களா இல்லையா? இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ செய்யற தவறான விஷயத்துக்கு நான் சாட்சியா? நீ செய்யற தவறான ஒரு செயலுக்கு நான் சாட்சியா? இன்னைக்கு எவ்வளவு பாகுபாடு. ஒண்ணு, அவருக்கும் அதே மாதிரி அன்பளிப்பு கொடுக்கிறதா இருந்தா நான் அனுமதிக்கிறேன், மார்க்கம் அனுமதிக்கிறது, இல்லாட்டி இல்லை. இதுதாங்க அது நீதி. என்ன என்ன சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நானா நீதிமான். குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். மிஸ்ருடைய கவர்னர் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவருடைய மகனார் வாலிப ஒரு வயது. அங்க இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு மத்தியில அந்த காலத்துல வீர விளையாட்டு அதிகமா நடக்கும். நமக்கு வீரம்னா என்னன்னு தெரியாது. கதவை பூட்டிட்டு பேசுவோம். பையில தர்வாசா பந்த் கர், உஸ்கே பாத் பாத் கரீங்க. பேசலாம் அப்புறம், முதல்ல கதவு மூடு, நான் கதவை தாண்டி வரமாட்டானா?
வீரன் சொன்னா அந்த பக்கம் போங்க. எங்க இப்ப சொன்னா ஈரான் சொல்லுவீங்க, இல்ல தாலிபான்கிட்ட போங்க, இல்ல யாரு பாலஸ்தீன மக்கள்கிட்ட கேளுங்க வீரம்னா என்னன்னு. நமக்கு வீரம் இங்க இருக்குது. நிக்காவுடைய தாவத்துல பார்க்கணுமா வீரம், பெரிய பெரிய தாடி, மாஷா அல்லாஹ், இடிச்சுக்கிட்டு நவுதுபில்லா. பொண்ணு வீட்டு சாப்பாடா இருந்தா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவங்க அத்தா எப்படி இருப்பாரு. நான் பணக்காரர்களை சொல்லல, ஏழை ஒரு பெண்ணுடைய, ஒரு ஏழை பெற்ற பெண்ணுக்கு தாவத் கொடுக்கறது பரதாங்க. வேணாச்சா அசான முடிச்சிடலாமா? தலையாட்டுறார் தலை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இப்ப போயிட்டு அப்படியே முடிச்சு சுண்ணத்தான நிக்கா, சுண்ணத்தான நிக்கா தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பா நெல்லி ரேத்து நிலக்காப்பான்பா, எலும்பு நெல்லி எங்க கடன் வாங்கி எதை அடமான வச்சு, தலையே அடமான வச்சு. சில வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏசி கல் மண்டபம் வேணும், ஓசியா வந்து ஏசி தான் கேட்கும். யார் அனுமதிச்சா? குர்ஆன் அனுமதிக்குதா? சொல்லுங்க ஜி. தொழுவுறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து, ஹஜ், உம்ரா நல்லபடியா போயிட்டு இருக்குது, மாற்று கருத்தே இல்லை. இதுக்கெல்லாம் யார் அனுமதிச்சா? ஆனா அவன் வாங்குறான். யாரு? அந்த மாதிரி பொண்ணுக்கு நல்லா வாங்குறான். அதை பத்தி பேச வேணாம். நல்லா வாங்குவான், டெய்லி வாங்குவான். டேய் அதை ராஜா துன்பான். சொல்லக்கூடிய நோக்கம், அந்த காலத்துல வீர விளையாட்டு இருந்துச்சு. வீர விளையாட்டு என்று சொன்னாலே குதிரை சவாரி போறது. அப்படி யாரும் அழைச்சாப்ல கவர்னருடைய மகன் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய மகனார் அழைக்கிறார், நம்ம போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜெயித்தவர் யாருன்னா சாதாரண ஏழை. இவர் கவர்னருடைய மகனாச்சு, அவங்க அத்தா தான் சஹாபி. உடனே அழைச்சி கோவத்துல நல்லா அடிச்சிடுறாரு. சவுக்குல வாங்கி சவுக்கு எடுத்து அடிச்சிடுறாரு. வீட்டுக்கு போறாரு. அடிப்பட்ட அந்த பையன் வாப்பா முன்னாடி போய் சொல்றாரு, உடம்ப பார்த்தா ரத்தமா இருக்குது, எங்க பார்த்தாலும் தாயுடைய பாசத்தை மட்டும் பேசியிருப்பாங்க. அப்படிதானே பெரும்பாலும். உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனா வாப்பா அத்தாவுடைய பாசம் இருக்கு பாத்தீங்களா, கண்ணீரே வராது. நிப்பாரு, இரும்பு மனுஷன் மாதிரி நிப்பாரு. பையனுக்கு சக்கராத்து நிலைமை இருந்தாலும் நிப்பாரு.
கல்பு அதுவும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உடனே இன்னொரு குதிரையில பையனை தூக்கி உள்ள பின்னாடி உட்கார வச்சுட்டு வா போறான்னு போறாரு. மதீனா வந்து சேரும்போது இரவு நேரம். யா உமர் அப்படின்னு அழைச்சாரு. எத்தனை மணிக்கு? இரவு நேரம் 12 மணிக்கு மேல அழைக்கிறாரு. ஒருத்தர் சொல்றாரு, தூங்கிட்டு இருக்காரு. என்னையா தூங்குறாரு அவரு? அவருடைய ஆட்சி காலத்துல அநியாயம் நடக்குது, என் பையனை அடிச்சுட்டான் அவன், என்னையா தூக்கம் அவருக்கு? சொல்லியா எழுப்பியா? நடந்த சம்பவம் இன்னைக்கு என்ன கேட்டாலும் எனக்கு கோவம் வந்துடும். நீங்க இப்படி கேட்டீங்கன்னா நீ கொடுக்குற சம்பளத்துக்கு நான் வேலை செய்யணும்னு போயிடுவேன். புரியுதுங்களா? உமர் ரலியல்லாஹு எழுப்பப்படுறாங்க. உடனே உமர் கேட்கிறாங்க, என்ன விஷயம்? உடனே எந்திரிக்கிறாங்க. அவர் கேட்டது தப்பே இல்லை, அவர் கேட்டது தப்பே கிடையாது. கேட்கறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. இல்லைன்னா நான் பொறுப்பை எடுத்துக்கூடாது, இந்த பொறுப்பு நான் தகுதி இல்லாதவன்னு அர்த்தம். என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் அவனே போட்டி வைப்பானா, அவனே தோப்பானா, ஜெயிச்ச வந்து அடிப்பானா, என்ன அர்த்தம்? உடனே அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அழைச்சாங்க, அந்த பையனை கூட்டிட்டு வா, உன் மகனை அழைச்சிட்டு வா. எல்லாருக்கும் முன்னாடியும் அவர் எவ்வளவு அடிச்சாரோ அவர் அடிக்க சொல்லல, பாதிக்கப்பட்டவரை சவுக்கு கொடுத்து அடிக்க சொன்னாங்க. நீ எவ்வளவு அடி வாங்கினி அவளை அடிக்காத, அவன் விளங்குற வரைக்கும் அடி, அவனுக்கு புரிகிற வரைக்கும் அடி. எப்படி அது மாதிரி இருந்தா தாடி இங்க இருக்காது, இங்க இருக்கும் கல்புல தாடியுடைய தக்குவா. புரியுதுங்களா? சரி சரி. எல்லாருக்கும் முன்னாடி கவர்னருடைய மகன் அடிக்கிறாங்க. அடிச்சு முடிச்சோன்னு சொல்றாங்க, அப்துல்லா பின் அமர் பின் ஆசுக்கு ஒரு ஆடை இருந்துச்சு, அந்த கவர்னர் போஸ்டிங்கான ஆடை. அதை கழட்டுனாங்க. கழட்டினா உடனே கோணி பையை கொடுத்து இது போடுன்னாங்க. ஏன்? உனக்கு தண்டனை. நிறைய பேர் கேட்டாங்க, இவர் என்ன தப்பு பண்ணாரு? மகன் தானே தப்பு பண்ணாரு. நீ சொல்லி வளர்த்திருக்குது, நீ கவர்னருடைய மகன் இல்ல, சாதாரண மகன். நான் கவர்னர் போஸ்டிங்ல இருக்கேன், அது ஒரு சேவை. நான் அரசனுடைய போஸ்டிங்ல இருக்கேன், அது ஒரு சேவை. நான் ஹலீஃபா கிடையாது, அது ஒரு போஸ்டிங், அது சேவைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம். நான் சாதாரண நபர், நீ சொல்லி வளர்த்திருக்குது. அவன் கவர்னருடைய மகன் தான் அடிச்சான், அப்ப உனக்கு தான், உனக்கும் தண்டனை கொடுக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சியில இருக்கும் பொழுதே அவர் மேல ஒரு பொய்யான குற்றம் சுமத்தப்படுது. நீதிமன்றத்துக்கு போறாரு. யாரு மேல குற்றம்? கலீஃபா மேல, அமீருல் முஃமினீன் மேல. நீதிமன்றத்துக்குள்ள போறாரு. நீதிபதி எந்திரிச்சு நிக்கிறாரு. அங்கே நின்ட்டாங்க, நீ வெளியே போ, நீ நீதிபதியே கிடையாது, எனக்காக நீ நிக்கிறனா எனக்காக எதிராக நீ எப்படி சரியா சொல்வ தீர்ப்பு, வெளியே போட்டாரு. வேற நீதிபதியை வச்சு சரியான விசாரணை செய், நான் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் எனக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாமும் நபியும் எங்களுக்கு கற்றுத்தந்து சென்றார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இருக்குதா? கைக இங்க அது இருக்கா? ஏழை வந்தா வேற மாதிரி பார்க்கறது, பணக்காரன் வந்தா ஓடுறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களாம் நினைச்சா மாத்தலாம். ஐ மீன் வாலிபர்களை சொல்றேன், ஏழை குமர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம், நீதியா நடக்கலாம், நேர்மையா இருக்கலாம். இஸ்ராயல் வந்தா ஐயஜி முலாக்காத் வந்து நான் டீ சாப்பிடுறியாப்பா, சும்மா சொல்றேன், அப்படி கேட்கலாம். இஸ்ராயல் வர்றாருன்னு சொன்னாலும் போயிடுவாங்க. இஸ்ராயல் ஆத்தேனா கலகா நவுதுபில்லா. நீதியை காணலைங்க, நீதி பார்க்க முடியல. கஸ்ஸானுடைய அரசன் முஸ்லீம் ஆயிட்டாப்ல, உம்ரா செஞ்சுட்டு இருக்காப்ல. நபீலான தவாப் செய்யும் பொழுது அவருடைய ஆடையை, நோ முஸ்லீம், அவர் ஒரு சாதாரண முஸ்லீம் கால் மிதிச்சிட்டார். அவங்க அபா மாதிரி இருக்கும், இப்ப போடுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல தெரியாம கால் மிதிக்கப்பட்டுருச்சு, அரைஞ்சிட்டார் அவர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிட்ட வந்துச்சு. உடனே அழைச்சார், நீ போய் மன்னிப்பு கேளு, அவன் விட்டுட்டாதான் நான் விட்டுருவேன், நான் அரசன், நீ அரசனா இரி, நீ மன்னனா இரி, மண்ணாங்கட்டியா இரி, எனக்கு தேவையில்லை. மன்னிப்பு கேளு, அவன் ராசின்னா நான் ராசி, அவன் நான் ராசி இல்லைன்னா நான் சாதி, ஓ போலி முடிஞ்சிடும். அதே இடத்துல அவன் ஒண்ணு அடிப்பான். இதுதான் தண்டனை. நைட்டு பூரா மன்றாடி பார்க்கிறான் அந்த அரசன், மன்னிப்பு கேட்காம என்னை விட்டுருப்பார். அவர் விடுறதுக்கு தயாரா இல்லை. நைட்டு வந்தா ஓடிட்டான், ஈமானே விட்டுட்டான். அவன் புற முஸ்லீமான முனாஃபிக் ஈசாயியா மாறிட்டான். சொல்லக்கூடிய நோக்கம் யாராக இருந்தாலும் ஒரே முடிவு தான். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் ஒரே முடிவு. எல்லா சஹாபாக்கள் இப்படிதான் வாழ்ந்தாங்க. நபிமார்கள் இப்படித்தான் வாழ்க்கை நடத்தினார்கள். இப்படி நடந்தனாலதான் இத்தனை கோடி முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹுடைய போர் ஆடை, யுத்த ஆடை காணாயிடுச்சு. ஜீரான்னு சொல்லுவாங்க, இரும்பால ஆன ஆடை. அவங்க பார்க்கிறாங்க, ஒரு யூதன்ட்ட இருக்குது. உடனே அவர் ஹலீஃபா ஹஜ்ரத் அலி அவர்கள் புடுங்கல, கேட்கல, நீதிமன்றத்துக்கு போறாங்க. என்னுடைய ஆடை ஜிரா போர் ஆடை தொலைஞ்சிருச்சு, இந்த யூதர் தேர்ந்து நான் பார்த்தேன். ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வராங்க. அது ஷுரைஹ்னு நினைக்கிறேன். அவர் கேட்டாரு, நீங்க தானே வழக்கு தொடுத்தீங்க, இப்ப நீங்க தான் சாட்சி சொல்லணும். யாரை பார்த்து? ஹரத் அலி கர்ரமல்லா வஜ்ஹ பார்த்து கேட்கறாங்க, நீங்க தானே வழக்கு தொடுத்தீங்க, நீங்க சாட்சி கொண்டு வாங்க. அவர் சொல்றாரு, ஏன் என்று இவங்க சொன்னாங்க, நான் சாட்சியை தருகிறேன்னு சொல்லிட்டு இமாம் ஹசன் அழைச்சாங்க. யாரு? இமாம் ஹசன், ரசூலுல்லாவுடைய முகம், ரசூலுல்லாவுடைய பேரரை அழைக்கிறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மகன், வாழ்க்கை முழுக்க போய் சொன்னது கிடையாது. நேரா வந்து இது என்னுடைய தந்தையுடைய மகன், தந்தையுடைய ஜிரா தான் அப்படின்னு சாட்சி சொல்றாங்க. காதி சுரை சொல்றாரு, தந்தைக்கு சார்பாக மகன் சாட்சி சொல்ல முடியாது, போ போ. இன்னொருத்தர் வர்றாரு, அவர் பேர் கம்பர். இவருடைய அடிமை. யாருடைய அடிமை? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அடிமை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, போர் கவசம் உடைய ஆடை வீட்டுல தானே இருந்திருக்கும், யார் பார்த்திருப்பாங்க? வீட்டுக்காரங்க தானே பெரும்பாலும் பார்த்திருப்பாங்க. என்னது இப்பதான் நமக்கு புரியுது, ஆமா என்னடா இது, இந்த புத்தியை வச்சுட்டு எனக்கெல்லாம் யாரும் தேவையில்லை தெரியுமா, நான் யாரும் தெரியுமா, பைத்தியக்காரன் தான் சொல்லுவோம், வேற என்ன பண்றது? அந்த மாதிரி இவர் யாரு? அவர் சாட்சி சொல்றாரு, என்னுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய அலி அவர்களுடைய ஆடை தான் இது, போர்க்கவச ஆடை. நீங்க என்ன வேணும், ஒரு உறவு, அவருக்கு நான் அடிமை, சாட்சி செல்லாது. சாட்சி செல்லாதுன்னு சொன்ன பிறகு தீர்ப்பு எங்க போகுது? அந்த யூதருக்கு தான் உரியதுன்னு போகுது அந்த போருடைய ஆடை. அப்போ ஏற்கனவே என்கிட்ட தானே இருந்துச்சு, என் மேல வந்து வழக்கு தொடுத்தார்ல, அவருக்கு தண்டனை என்னன்னு அவன் கேட்கறான். நம்மளாம் காமெடியா இருக்குல்ல, இப்பெல்லாம் லூஸ் மாதிரி வாழ்ந்துருக்காங்க, நம்ம தான் லூஸ் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லாம அந்த பக்கமும் சக்சஸ் இல்ல, இந்த பக்கமும் சக்சஸ் இல்ல, ஒன்லி என்ன அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இபாதத் காக்கிபா, நமாஸ் ஓபி காக்கிபா, பூரா போசாச்சுற காலகோ அதான் என்னது காபினி காலப்பக்கம் திங்கிறதும் தூங்குறதாமா வாழ்க்கை, திங்கிறதோ தொந்தி இறக்குறதோ தூங்குறதா வாழ்க்கை ஒரு முஃமினுடைய வாழ்க்கை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமும் ஒவ்வொரு கல்யாணமும் ஜே ஜே ஜேன்னு இருக்கும், கூப்பிட்ட வருவான் கூப்பிடாத வருவான். இது ஒரு வாழ்க்கையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கைன்னு சொன்னா ஹலாலான ரிசுக்கு உள்ள போகணும், ஹலாலான ரிசுக்காக அலையணும், திரியணும், தொழுத விடக்கூடாது. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. உடனே காதி ஷுரைஹ் என்ன தண்டனை கொடுத்தாரு தெரியுமா? நீங்கள் என்ன செய்யணும், இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இவர் ராசி ஆகணும், இவர் உங்களை பொருந்திக்கணும், பொருந்திக்கிற வரைக்கும் நீங்க இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னாங்க.
அதற்கு அலி அவர்கள் போய் சொன்னாங்க, சிரமம் கொடுத்துட்டேன், இத்தனைக்கு இவருடைய பொருள் வச்சிட்டு இருக்காரு அவரு, இவருடைய பொருள்னா எல்லாருக்குமே தெரியும், காதி சுரேகிக்கே தெரியும், உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன், உங்க மேல வழக்கு தொடுத்து உங்களை அழைச்சிட்டு வந்து உங்க நேரத்தை வீணாக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இமாம் ஹசன் நிக்கிறாங்க, வக்துக்கு ஹலீஃபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே. மஹ்மூது கஸ்னவின்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய அரசர். இப்படி நிறைய சம்பவங்களை நம்மளால் சொல்ல முடியும். ஆனா இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லும் பொழுது எப்படி தெரியுமா இருக்குது? நவுதுபில்லா. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தவறா எண்ணாதீங்க. மேல் விஷாரத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், 38,000 கோடி வச்சிருந்த ஒரு செல்வந்தர், காஷிப் லூதாவுடைய செக்ரட்டரி மதரசாவுடைய, அதே மாதிரி பாக்கியாத்துடைய செக்ரட்டரி மிஃப்தாஹுலும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 300-400 மாணவர்கள் ஓதக்கூடிய ஆலிம் ஹாஃபிஸ் ஓதக்கூடிய மதரசாவுடைய நிறுவனர், 90 வயதை கொண்ட மலக் ஹாஷிம் மர்ஹூம். எவ்வளவு கோடி? 38,000 கோடி. நான் சும்மா அடிச்சு உள்ளங்க, என்ன போய் பாருங்க மேல் விஷாரத்துல. நான் அந்த ஊர்ல பிறந்தவன். ஊரே ஒன்றரை நாள் எல்லா முஸ்லீம் கடைகள் அடைக்கப்பட்டு. எதுக்கு சொல்றேன்னா, கொடுத்து கொடுத்து வாழ்ந்தனால ஊரே நிக்குது. நம்ம கெடுத்து கெடுத்து வாழ்ந்துருக்கனால ஊரே நம்மளுக்கு கொல்லுன்னு நிக்குது. மாப்பிள்ளை தப்பிட்டே இருந்தான். கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்படி வாழக்கூடாதுங்க. வாழ்ந்தா போயிட்டாரே அப்படின்னு சந்தோஷப்படக்கூடாது. இதுதான் மஹ்மூதே கஸ்னவி, நீதியாகவே வாழ்ந்தவர்கள். அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு விதவை பெண் வராங்க. நான் முடிச்சிடுறேன், இதோட முடிட்டேன். உங்களை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க, விட மாட்டான் போல இருக்குது. இதோட அடுத்த ஜும்மாக்கு நம்ம ஹயாத்தா இருந்தா இல்லையா? கைதா பாயிண்ட் டு பாயிண்ட். சரி, ஒரு விதவை பெண் வராங்க, வந்து சொல்றாங்க, என்னுடைய கணவர் இறந்துட்டாரு, என் வீட்டுல 3 பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆனால் அரசு குலத்தை சேர்ந்த ஒரு வாலிபர் வந்து எங்களை துன்புறுத்துறாரு. எப்படி துன்புறுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவர் மறுபடியும் அழைச்சி அந்த பெண்ணை சொல்றாங்க, மறுபடியும் வந்தா சொல்லுங்கன்றாரு. 1.5 நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு வந்து சொல்றாங்க, மறுபடியும் வர்றாரு அவரு. இப்போ இருக்கா மாப்பிள்ள உள்ள. சரின்னு வாளோட போறாரு மஹ்மூத் கஸ்னவி. பார்த்துடுறாரு வீட்டுக்குள்ள இருக்கிறத அந்த நபரை, வாலிபரை. லைட் ஆஃப் பண்ணி சொல்லி விளக்க அமர்த்தி சொல்லி முடிச்சிடுறாரு. முடிச்ச பிறகு தண்ணீரை கேட்கிறாரு, குடிக்க தண்ணி குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க, வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு.
குடிச்ச பிறகுதான் அந்த பெண்மணிக்கு இவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்க, என்ன விஷயம்? நான் கொண்டது என்னுடைய தங்கையுடைய மகன்தான் இந்த தவறு செஞ்சவன். யாரு? என் தங்கையும் விதவை. நீங்க அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லும் பொழுது நான் விசாரிச்சு பார்த்தா அது யாரு? என் சொந்த சகோதரியுடைய மகன் தான் உங்க வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தீய செயலில் ஈடுபட்டவன். அவனை வான் பண்ண, இதுக்கப்புறம் போனா நான் முடிச்சிருவேன்னு சொன்னேன். அவன் கேட்கல, அதனால அவனை முடிச்சேன். லைட்டையே ஆஃப் பண்ணீங்க. ஒருவேளை லைட் எரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு என்னுடைய பாசம் தடுத்திருக்கலாம். ஏன்னா என்னுடைய தங்கைக்கு ஒரே மகன்தான். எதுக்கு இந்த தண்ணியை குடிச்சீங்க? அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சிட்டேன், இந்த விதவை பெண்ணுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் தண்ணி குடிக்க மாட்டேன்னு. நான் தண்ணி குடிச்சு 2.5 நாள் ஆச்சு. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜும்மா தொழுகைக்கு லேட்டா வராங்க. அவர் தான் இமாம். அபு அய்யூப் அன்சாரி, ஏ உமர், உங்களுக்கு வேலை இல்லையா? என்ன எப்போங்க வரீங்க? எப்படி நான் இப்படி சொல்லிட்டு போயிடுறேன்னா நம்மளை கேட்டுருவாங்க கொடுக்குது. உமரே கேட்டாங்க, உன்னை கேட்க முடியாதா? அந்த மாதிரி தெரியுது, தெரியுது, தெரியும் போது தெரியுது. அடுத்த கேள்வி நமக்கு தான். புரிஞ்சுங்களா? உமர் ரலியல்லாஹு தஆலா ஜும்மாவுக்கு லேட்டா வராங்க. உடனே கேட்கிறாங்க அபு அய்யூப் அன்சாரி, எங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா? யா உமர், இவ்வளவு லேட்டா வரீங்க? சொன்னாங்க, மன்னிச்சுக்குங்க, ஒரே ஒரு ட்ரெஸ் தான் வச்சிருந்தேன், அது அழுக்காயிருச்சுன்னு என் மனைவி தோச்சிட்டாங்க, இன்னும் ஈரம் காயலை, ரொம்ப லேட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அதே போட்டு வந்தேன், நான் லேட் ஆயிருச்சு. யாரு இங்க ஒரு நபர் என்ன உட்பட அப்படி இருக்குமா? என்கிட்ட எவ்வளவு இருக்குது எனக்கே தெரியாது, 40-50 ட்ரெஸ் இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பைத்துல் மால்ல ஏழைங்களுக்கு துணி தருவாங்க. வரிசையில உமர் நிக்கிறாரு, வரிசையில உமர் நிக்கிறாரு. சில பேர் நகண்டாங்க, நில்லு, மறுநாள் தெரியல என்னை பத்தி, முடிஞ்சிடும் தோழி, ரொம்ப நில்லு. கடைசியா போறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ் கொடுக்குறாங்க. இவர் 2 ட்ரெஸ் வாங்குறாரு. ஒருத்த புடிச்சுக்கிட்டான், உனக்கு மட்டும் என்ன 2 ட்ரெஸ்? அப்துல்லா பின் உமரை கேளுங்கன்னு. அவங்க யாரு? இவருடைய மகன். அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களை கேட்க சொன்னாரு அவங்க அத்தா, அவர் 2 ட்ரெஸ் ஆயிட்டாரு பைத்துல் மால்ல இருந்து. அத்தா என் ட்ரெஸ்ஸே இல்லை, ஒண்ணுதான் இருந்துச்சு, அதுதான் போட்டு போட்டு மாத்தி மாத்தி போடுறாரு. ஒண்ணு அவருடைய பங்கு, இன்னொன்னு என் பங்கு நீங்க வச்சுக்கிங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், அதான் 2 ட்ரெஸ்.
அங்க நீதி இருந்துச்சு, ஆடைகள் இல்லை. இங்க ஆடைகள்லாம் இருக்குது. ஷூ பைசா வாங்கிக்கா, white shoe, white pant, white cut. ஏதோ அமெரிக்காவில் அப்படியே பிறந்து வளர்ந்து அப்படியே இறங்கி ஜம்முன்னு மாப்பிள்ள உட்கார்ந்த மாதிரி. எப்படி எங்க நம்ம ஜம்முன்னு உட்கார்ந்து? ஜனாதாவுடைய சுந்தத்துல உட்காரணும். புரியுதுங்களா? ஒரு தொழுகையாளி இறந்தால் அல்லாஹ்வுடைய படைப்புக்கெல்லாம் அழுவுமா. அல்லாஹ் தாலா நீதி விட்டுறாதீங்க. குறிப்பா கூட பிறந்தவங்களுக்கு நீதியோட வாழுங்க. பெண்களுக்கு அக்கா தங்கச்சிக்கெல்லாம் அநீதி செஞ்சிடாதீங்க, அழிஞ்சிருவோங்க, அழிஞ்சிருவோம். தாய்மார்களுக்கு நம்ம துரோகம் பண்ணணும்னு வச்சு, அந்த தாய்மார்கள் அம்மாவா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை, நீதியோடு ஈமானை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாஹிர் பலம்.